வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை வந்து தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த வேலைகளுக்கு டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். என்னென்ன ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷு, வேதியியல், வரலாறு இந்த நான்கு சப்ஜெக்டில் டிகிரி பாஸ் ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இது வந்து தற்காலிக வேலை தான், பதினெட்டாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் தேர்வுகளை எழுத வேண்டியதில்லை, நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது, எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எப்படி விண்ணப்பிப்பது மற்ற விவரங்களை டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் நம்ம பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி வெளியீடு. இப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியே இருக்குது. சென்னை மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளியில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை தற்காலிகமாக நியமிப்பு நியமிப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வித் தகுதி மற்றும் வயது பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு வந்து பின்பற்றி ஆட்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முன்னுரிமை நீங்கள் கோரினீங்கன்னா என்ன அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை ஒரு காலி பணியிடத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கும் போது பின்வரும் முன்னுரிமைப்படி பரிசீலிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள் ஒன்று. இரண்டாவதாக பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள், இல்லையெனில் பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள், அதுவும் இல்லைன்னா மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள், அதுக்கும் இல்லைன்னா அவங்களும் அப்ளை பண்ணலைன்னா அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டாயிரம் மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மொத்த காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு. என்னென்ன ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா கன்னிகாபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து தமிழ், ஆங்கிலம், வேதியியல், வரலாறு இந்த சப்ஜெக்ட் படித்தவங்களுக்கு நாலு வந்து காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த பள்ளி வந்து கன்னிகாபுரம் மாணவியர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து வேதியியல் பாடப்பிரிவில் ஒரு காலி காலியிடம் அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது மூன்றாவதாக ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி மீனம்பாக்கத்தில் இருக்குது. இதில் தமிழ் அந்த பாடப்பிரிவில் ஒரு காலியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த Notification வந்து Chennai dot N I C dot I N அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ சென்னை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அதாவது சென்னை மாவட்ட கலெக்டரேட் ஆஃபீஸில் வந்து இரண்டாம் தளத்தில் வந்து இந்த ஆஃபீஸ் இருக்குது. மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அலுவலகம் வந்து இயங்கிட்டு இருக்குது. அங்கே தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நீங்கள் நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் மூலமாகவோ உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டைப் பண்ணி நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடைசி தேதி வந்து ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும். இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்கன்னா அனைத்து சான்றிதழ் நகல்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதில் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணுங்கள். செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்களே ஒரு பயோடேட்டா மாதிரி உங்கள் ரெஸ்யூம் ரெடி பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் உங்களிடம் உள்ள குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.